அந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம இந்த சுற்றுப்புற சூழலில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒவ்வொரு பகுதி பகுதியாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வாக்கில் இந்த மென் நடையில் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா ஒவ்வொரு விஷயம் பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னா, இந்த பக்கம் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல இந்த தண்ணியை வந்து ஒவ்வொரு நம்மாழ்வார் ஐயா சொல்கிற மாதிரி, நம்மாழ்வார்னு ஒருத்தர் இருக்கார் தெரியல, அவங்க 9வது பாடப்புத்தகத்தில் ஒருத்தர். நம்மாழ்வார் ஐயா என்ன சொல்லுவார், வானத்திலேருந்து பொழியக்கூடிய மழையை வந்து ஓடுற நீரை நடக்க வைக்கணும், நடக்கிற நீரை பூமிக்குள்ளே இறக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவார். அப்படின்னா என்னன்னா, வழிந்தோடுற நீரை அந்தந்த நிலப்பரப்புகளில் உள்ள அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லுவார். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கற்கள்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த நிலத்துலேருந்து இந்த பில்டிங்லேருந்து வர தண்ணீரை வந்து என்ன செய்வாங்க, அங்கங்கேயும் ஸ்டோர் பண்ணுறது, அங்கங்கேயும் பூமிக்குள்ள நேராக அனுப்பணும்னா என்ன செய்யணும்னா நிலத்தடி நீர் மட்டும் உயரும். அதான் அந்த இதோட ஸ்ட்ரக்சர். இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை ஒரு தடுப்பு பண்ணி இந்த பக்கம் உள்ள ஒரு குளம் மாதிரி விட்டுருக்காங்களே சின்னதா. அப்போ இங்க இருக்கிற நீர்வாழ் பறவைகளுக்கு வந்து இங்க இருக்கிற அது வந்து தண்ணீர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்க இருக்கிற சின்ன சின்ன நுண்ணுயிரிகளுக்கும் அந்த மரங்களுக்கும் தண்ணீர் விடுற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணீர் அடுத்த இடத்துக்கு போகும். இப்படி படிப்படியா நீரை வந்து தேக்கி வைக்கக்கூடிய விஞ்ஞானம் நம்மள்ட்ட மரபு வழியா நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்திருக்கு. அதுதான் இந்த இப்போ வெயில் காலங்கிறதுல அந்த இடத்துல தண்ணி இல்லை. அப்போ மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா இங்கே தண்ணி அங்கங்கேயும் ஸ்டோரேஜ் ஆகி ஸ்டாப் ஆகி ஒன்று பண்ணியிருக்கோம். அப்போ இந்த சூழலியல் சார்ந்த அறிவை நம்ம பகிர்ந்தும் போது நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தான் பார்க்குறோம். இப்போ நம்மளை ஒவ்வொன்றும் சுற்றி நடக்குது. இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த இடத்துல ஒரு சிவப்பரும்பு போகுது பார்த்தீங்களா, தெரியுதா? இதை பாருங்க, இதை ஃபோக்கஸ் பண்ண சொல்லுங்க, தெரியுதா? இந்த இந்த சிவப்பரும்பு பாருங்க எப்படி வேகமாக சுறுசுறுப்பாக போகுதுங்க. அப்போ இது சூழல்ல ஒரு பங்கு வகிக்குது. அப்புறம் இந்த விதையை பாருங்களேன், அங்கே பாருங்க, ஒரு செடியோட விதை, சரியா? கொடி தாவரங்கள் இந்த வேலி ஓரங்கள்ல இதோட விதைகள்லாம் இருக்கும். இங்கே பாருங்க, இதோட விதை அமைப்பை பாருங்களேன். இது விதை ஆக்சுவலாக விழுந்துச்சு நான்கு பக்கம் இங்கே பாருங்க. அப்போ இது நம்மளை சுற்றி இவ்வளவு பூச்சிகளும் வண்டுகளும் தாவரங்களும் ஒவ்வொரு விஷயமும் நான் நிறைய நம்மளை சுற்றி இருக்கு. நம்ம வீடுகளை சுற்றி நம்மளோட பள்ளிகள்லையும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ நம்ம இந்த விருதுநகர் ஃபீல்டு ஆக்டிவிட்டி புக்லெட்ல இப்போ நம்ம பார்த்துருக்கிறதுனா, இப்போ இது வரைக்கும் நம்ம வெந்தய விரியன், இந்த மாதிரி ஜோக்கர், இந்த மாதிரி சில இது பார்த்தோம். இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பார்த்தோம் காமன் பிக்சர் விங்க், இதான் ஏமா இருக்கா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பார்த்தா ஏமா இருக்குங்களா? இது ஏமா இருக்கா? நான் முன்னாடி தேடிட்டு இருந்தேன் எங்கன்னு பார்த்தேன். காமன் பிக்சர் விங்க், அந்த இந்த இந்த தட்டானோட ஊசி தட்டான்னு சொல்லுவோம்ல, ஊசி தட்டான்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, சரியா? இதுல வந்து என்ன நடக்குதுன்னா இந்த பிளாக் கலர்ல இருக்கும், அந்த மாதிரி டார்க் பிளாக்கும் எல்லோவும் மிக்ஸ் ஆயிருக்கும். இது பேர் காமன் பிக்சர் விங். அப்போ இங்க இருக்கிற சூழல்ல இவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இந்த சின்ன இடத்துல இவ்வளவு இவ்வளவு பூச்சிகள், இவ்வளவு வண்டுகள் இருக்கு, இவ்வளவு சின்ன சின்ன நுண்ணுயிரிகளை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஏன் தெரிஞ்சுன்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான், இந்த சூழல் சார்ந்த அறிவு இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியும். அப்போ ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல்ல இந்த சுற்றுச்சூழல் ஒரு பங்கு இருக்கு. அப்போ இந்த சுற்றுச்சூழலை பாதுகாத்தோம்னா நம்மளும் ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சி திட்டத்துல பள்ளி மாணவர்களோட கல்லூரி மாணவர்களோட இந்த விஷயங்களை நம்ம பயணிக்கிறோம். தொடர்ந்து நம்ம இனிமேல் அடுத்து என்ன செய்யணும், அடுத்து வாட்ச் பண்ணிட்டே போகிறோம். இந்த பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, அந்த பட்டர்ஃப்ளை பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துட்டே வரணும். அது பேர் என்ன? சிவப்புடல் அழகி. அது பேர் என்னது? கிரிம்சன் ரோஸ், சிவப்பு உடல் அழகி. அதே பக்கத்துல அந்த பக்கம் பாருங்க, ஒரு அணில் கூண்டு இருக்கு பாருங்க. அப்போ நம்ம இதை சாதாரண பார்க்கக்கூடாது, ஒரு உற்று நோக்கணும். உற்று நோக்கும் போது என்ன ஆகும்னா, நமக்கு சுத்தி இருக்க இவ்வளவு பறவைகளோட விலங்குகளோட கூடுகளை நம்ம பார்க்குறோம். இதனால என்ன நன்மை, இது இருக்கிறதால என்ன பிரச்சனைகள் வருது, இது இல்லாம இருந்தா இந்த இடத்துல என்ன பிரச்சனை வரும், இதோட அழிவு என்ன, மனிதர்கள் இது எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், சுற்றுச்சூழல்ல ஒவ்வொருத்தரும் எப்படி இயங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூடுகை நமக்கு. சரியா? தொடர்ந்து நம்ம கேள்வி கேட்டே இருக்கோம் பாருங்க. சரியா?